தமிழ் சினிமாவில் சிங்காரம்ன்ற மூவி மூலமாக இன்ட்ரோ ஆனவங்க தான் ஆக்ட்ரஸ் அதிதி ராவ். இருந்தாலும் இவங்க மணிரத்னம் டைரக்ட் பண்ண காற்று வெளியிடைன்ற மூவி மூலமாக தான் மக்கள் மத்தியில் ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. அதை தொடர்ந்து செக்கச்சிவந்த வானம், ஹேய் சினாமிகா உள்ளிட்ட மூவிஸ்லையும் நடிச்சிருக்காங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி மூவிஸ்லையும் நடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க பாலிவுட்ல ரொம்பவே பிஸியான ஆக்ட்ரஸ்ல ஒருத்தரா வலம் வந்துட்டு இருக்காங்க. ஆக்டர் சித்தார்த்தும் ஆக்ட்ரஸ் அதிதி ராவும் ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு வந்த நிலையில நேத்து இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சீக்கிரட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் சோசியல் மீடியால தீயா பரவிட்டு வந்தது. இந்த நிலையில இப்போ அதிதி ராவோட முதல் கணவர் பத்தியும் சித்தார்த்தோட முதல் மனைவி பத்தின ஒரு தகவலும் லீக் ஆயிருக்கு. ஸோ ஆக்ட்ரஸ் அதிதி ராவ் தன்னோட 21வது வயசுலேயே சத்யதீப் மிஸ்ரா அப்படின்றவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் நடுவுல வந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமா பிரிஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அதிதியை பிரிஞ்சதும் மசாபா குப்தா அப்படின்றவரை செகண்டா கல்யாணம் பண்ணிக்கிருக்காங்க. அவங்க பாலிவுட் நடிகை குப்தாவோட ஒரே மகளும் அண்ட் பாலிவுட் சினி இண்டஸ்ட்ரியில ஒரு காஸ்டியூம் டிசைனரா இருக்காங்க. அதே போல ஆக்டர் சித்தார்த்துக்கும் லாஸ்ட் 2003ல மேக்னா அப்படின்றவங்க கூட கல்யாணம் நடந்திருக்கு. அவரும் மனைவியை பிரிஞ்சு இது வரைக்கும் தனியா தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இப்படி இருக்க நிலையில தான் அதிதி ராவை லவ் பண்ணி நேத்து இவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தின அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சீக்கிரமாவே ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.